இந்த வீடியோவில் நம்ம operands and operation in Python தான் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் நம்ம வேரியபிள்ஸ் பற்றி பார்த்தோம். வேரியபிள்ஸ் எப்படி அசைன் பண்ணணும், வேரியபிள்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் operands and operation in Python. So பொதுவாக ஆப்ரன்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒரு வேல்யூவாகவும் இருக்கலாம், ஒரு வேரியபிளாகவும் இருக்கலாம். ஒரு ஆப்ரேஷனுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு வேல்யூவாக இருக்கணும், ஒரு வேரியபிள்ஸாக இருக்கும். யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வேல்யூ, ஒரு வேரியபிள்ஸ், இதைத்தான் நம்ம ஆப்ரண்ட்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். So A equal to ten, B equal to five. So நம்ம ரிசல்ட்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் ஸ்டோர் பண்ணியிருக்கோம், ஏ ப்ளஸ் பி. இதில் ஏ அண்ட் பி இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஏ அண்ட் பி நம்ம நார்மலாக பார்க்கும்போது ஒரு வேரியபிள். ஸோ ஆப்ரேஷனில் நம்ம பெர்ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி பார்க்கும்போது இது வந்து ஒரு ஆப்ரன்ஸ். ஸோ இந்த ப்ளஸ்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ரேட்டர். ஸோ அந்த இன்பிட்வீனில் என்ன நம்ம பண்ண போகிறோம், ப்ளஸ்ஸா மைனஸா அப்படிங்கிறத அந்த ஒரு சிம்பிள் தான் ஆப்ரேட்டர். மொத்தமாக நம்ம எல்லாத்தையும் சேர்த்து என்ன சொல்லுவோம், ஆப்ரேஷன் சொல்லுவோம். ஸோ இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள். Operation is an expression where one or more operands are operator using an operator. So ஆப்ரேஷன்னா ten plus five. So இதுக்கப்புறமா நம்ம போட்டுக்கலாம் ten plus five plus one plus. So more one or more operands, ஓகேவா? ஒன் ஆர் மோர் ஆப்ரன்ஸ் இந்த இடத்துல நம்ம வேல்யூவாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வேரியபிளாக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். எல்லா கேஸும் ஒன்று தானே, எப்படியும் நம்ம ஒரு வேரியபிளில் வேல்யூவாக தான் ஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ அதான் இங்கே நம்ம டிஃபனேஷனில் operands are the values or variables அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஓகே. ஸோ இந்த பைத்தனில் பார்த்தீங்கன்னா இப்போது கிட்டத்தட்ட ஏழு ஆப்ரேஷன் இருக்குது. அரித்தமெட்டிக் அசைன்மெண்ட்லேருந்து மெம்பர்ஷிப் ஐடென்டிட்டி வரை இருக்குது. ஓகே. ஸோ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரித்தமெட்டிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிம்பிளாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம பண்ணியிருப்போம். நம்ம சிம்பிளாக பண்ணணும்னா ப்ளஸ் பண்ணியிருப்போம். ப்ளஸ் பண்ணும்போது டென் ஃபைவ் நம்ம ப்ளஸ் பண்ணும்போது பிரிண்டில் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டின்னு சொல்லிட்டு வரும். ஓகே. ஸோ நம்ம இதே மாதிரி ப்ளஸ் மட்டும் தான் பண்ணலாமா கேட்டால் இல்லை, மைனஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மல்டிப்ளிகேஷன் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து டிவிஷன் பண்ணலாம் டிவிஷன் பண்ணலாம். ஸோ டிவிஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா டென் டிவைடட் பை ஃபைவ் அப்படின்னா நமக்கு தெரியும் டூன்ட்டு. ஆனால் டிவிஷனுக்கும் கோ இதுக்கும் ஃப்ளோர் டிவிஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ஃப்ளோர் டிவிஷன்னா ரெண்டு ஸ்லாஷ் போட்டுருது. ஸோ இதில் பாருங்கள், டூ வந்து உங்களுக்கு ரிட்டன் ஆகுதா? ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் டிவிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஜீரோ. ஸோ அந்த கோஷன் இருக்குல்ல, கோஷனில் பாயிண்ட்டுக்கு அப்புறம் உள்ள வேல்யூவும் எடுத்துக்கிறோம் நார்மல் டிவிஷன். ஃப்ளோர் டிவிஷன் வந்து அப்படி எடுக்காது, ஃபஸ்ட்டு என்ன வேல்யூவோ அதை மட்டும் தான் எடுத்துக்கிறோம். ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். ஸோ இப்போ நான் வேறு நம்பர் போடுறேன், உங்களுக்கு புரியும்.
இப்போது டென் டிவைடட் பை த்ரீ அப்படின்னு போட்டால் ஸோ நம்மளுக்கு வந்து நார்மலாக என்ன வரும், த்ரீ பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் அந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் நீங்கள் டிவைட் பண்ணி பார்க்கணும், உங்களுக்கு அதிகமாக வேல்யூ வந்துகிட்டே இருக்கும். ஸோ இதே ஃப்ளோர் டிவிஷன் போட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல த்ரீ மட்டும் தான் வரும். ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்டார் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டாரு இதில் ஒரு ஸ்டார் போட்டிங்கன்னா மல்டிப்ளிகேஷன், இன்னொரு ஸ்டார் போட்டிங்கன்னா எக்ஸ்பொனென்ஷியல். எக்ஸ்பொனென்ஷியல்னால் நீங்கள் எந்த நம்பர் பேஸாக வச்சுட்டு ஒரு நம்பரை பேஸாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நம்பரை நீங்கள் பவரில் கொண்டு போய்க்கலாம். எப்படின்னா இந்த ஸ்கொயர் ரூட்டு கியூப் ரூட்னா இருக்குல்ல, இப்போ டூ ஸ்கொயர்னால் ஃபோருங்காங்க, டூ க்யூப் அப்படின்னா அது ஒரு வேல்யூ வரும். அந்த மாதிரி இப்போ நம்ம ஏங்கிறது வந்து டென்னு, பிங்கிறது த்ரீ. இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா டென் க்யூப்னு அர்த்தம். ஸோ டென் க்யூப் என்ன ஆன்சர் வருது, தௌசண்ட் சொல்லிட்டு வருது. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் ஸ்கொயராக மாற்றிட்டீங்க அப்படின்னா டென் ஸ்கொயர்னு அர்த்தம். டூவை மாற்றிட்டிங்கன்னா இந்த டூ வந்து மேலே போய் உட்காந்துரும். அப்போ டென் ஸ்கொயர்னு என்னது உங்களுக்கு ஹண்ட்ரட். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்போனென்ஷியல் போட்டுக்கணும். ஸோ இவ்வளோ தான். அப்புறம் மாடுலஸ். மாடுலஸ் அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் டிவைட் பண்ணுறீங்களே, டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு ரிமைண்டர் வரும்ல, அதுதான் மாடுலஸ். இப்போ நான் வந்து இந்த இடத்துல நம்ம மாடுலஸ் போட்டேன். மாடுலஸ் தான் இந்த பர்சன்டேஜ் சிம்பிள் போட்டு நான் ரன் பண்ணேன்னா டென் டிவைடட் பை டூனா ரிமைண்டர் என்ன வரும், ஜீரோ தான் வரும். இப்போது டென் டிவைடட் பை த்ரீன்னு போடுங்க. இப்போ நமக்கு தெரியும் ரிமைண்டர் ஒன்று தான் வரும். ஸோ அதுதான் இந்த ரிமைண்டர் எடுக்கிறதுக்கு தான் இந்த மாடுலஸ். ஸோ இவ்வளோ தான் அரித்தமெட்டிக் பொறுத்தவரை இவ்வளோ தான். ஸோ இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஸோ நீங்கள் பார்த்தோன்னே உங்களுக்கு புரியும். ஸோ ஆல்ரெடி நான் பண்ணி காமிச்சது தான் அங்கேயே போட்டிருக்கேன். டென் டிவைடட் பை த்ரீ நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதை லைட்டாக நீங்கள் க்ரோ த்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்து அசைன்மெண்ட். போன வாட்டி நான் வந்து ஒரு வேரியபிளில் எப்படி வந்து வேல்யூ அசைன் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லி கொடுத்தேன். ஸோ அப்போ வந்து நான் என்ன பண்ணியிருப்பேன், இந்த ஈக்குவல் யூஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த ஈக்குவல் தான் அசைன்மெண்ட். ஸோ இது ஒரு ஆப்ரேட்டர். ஓகே, இந்த ஈக்குவலுங்கிற ஒரு ஆப்ரேட்டர். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், டென்னுங்கிறத ஏழை வந்து நான் ஈக்குவல் அசைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு ஆப்ரேட்டர். ஸோ இது ஒரு டைப்பு. ஸோ இதுவே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஏ ஈக்குவல் டு ஏ பின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏ ஈக்குவல் டு டென்னு கொடுத்துருக்கேன். ஸோ போன வீடியோவிலே நம்ம வேரியபிளை பற்றி பார்த்துருப்போம், எப்படி அசைன் பண்ணதுன்னு பார்த்துருப்போம். இப்போது இந்த டென்னுங்கிறது இந்த ஏழை போய் அசைன் ஆகும். ஸோ நான் அதே மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணிக்கிறேன், நான் பிரிண்ட் பண்ணுறேன். ஸோ இதுதான் அசைன்மெண்ட்டு. ஸோ இந்த இடத்துல நான் பி ஈக்குவல் டு ஃபைவ்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இப்போ நான் வந்து என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்போ வந்து இந்த ஒன்று என்ன பண்ணலாம், இந்த பியை வந்து பிரிண்ட் பண்ணலாம். ஸோ இந்த பியை வந்து பிரிண்ட் பண்ணும்போது இப்போ எனக்கு இந்த பியில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா ஃபைவ்ங்கிறது எனக்கு பிரிண்ட் ஆகும். இப்போ நான் அதை வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போகிறேன், இந்த பியை வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். அப்போ நான் என்ன எப்படி சேஞ்ச் பண்ணலாம்? இப்போ இந்த ஃபைவ் ஃபைவ்னு இருக்கிறத நான் டென்னுன்னு மாற்ற போகிறேன். ஸோ எப்படி மாற்றலாம்? இப்போ B equal to already B. Okay, இப்போ இந்த பி ஈக்குவல் டு பின்னு என்ன அர்த்தம்? பின்னு சொல்லிட்டு ஒரு வேரியபிளை ஃபைன் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். திருப்பியும் ஒரு பின்னு ஒரு வேரியபிள் க்ரியேட் பண்ணிட்டு அந்த பியே அசைன் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இட இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, பேக் எண்டில் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபைவ் ஈக்குவல் டு ஃபைவ் இப்படின்னு தான் ஸ்டோர் ஆகி இருக்கும். அப்படி தானே மீனிங்கு. ஸோ லாஜிக்காக பார்க்கும்போது அப்படி தானே உங்களுக்கு மீனிங் வரும். ஃபைவ் ஈக்குவல் டு ஃபைவ் நான் கமெண்ட் போட்டிருக்கேன். ஸோ இது நம்ம கம்பைலர் எடுக்காததுனால, சாரி இன்டர்பிரேட்டர் எடுக்காது. ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுவேன், ப்ளஸ் ஃபைவ். இப்போ நான் வந்து ஃபைவை டென்னாக மாற்ற போகிறேன், அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, இப்போ ஜஸ்ட் நான் ப்ளஸ் ஃபைவ்னு போட்டதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ப்ளஸ் ஃபைவ்னு வந்துடும். கரெக்டாக ஒரு ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ்னு வந்துருக்கும். அப்போது ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் அப்படிங்கிறது என்னது, டென்னு. அப்போ இந்த இடத்துல டென்னுன்னு வந்துடும். ஓகே, இப்போ என்ன ஆகும், இந்த டென்னு வந்து இந்த பியில் போய் அசைன் ஆகுமா? ஸோ அசைன்மெண்ட் தானே. இந்த ஈக்குவல் வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோம், இந்த இருக்கிற வேல்யூவை அந்த வேரியபிளை போய் ஸ்டோர் பண்ணு அப்படின்ட்டு. இப்போ இந்த டென்னு வந்து என்ன ஆகும், ஜஸ்ட்டு அந்த பியில் போயிட்டு டென்னுன்னு உட்காந்துரும். இந்த ஃபைவை வந்து ரீப்ளேஸ் பண்ணி விட்ருவோம். கரெக்டாக அசைன்மெண்ட் பண்ணி விட்ருவோம். அப்போ நமக்கு பியோட வேல்யூ பிரிண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், டென்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆகும். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான விஷயம். ஓகே, ஸோ இப்படியும் நம்ம போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் கமெண்ட் போட்டுக்கிட்டு B plus equal to five. அந்த பி ப்ளஸ் ஈக்குவல் டு ஃபைவ்னாலும் same meaning, B equal to B plus ஃபைவ்னாலும் same meaning, ரெண்டுமே சேம் தான். இப்போ பாருங்கள், அதே டென்னு தான் வரும். ஸோ இதே மாதிரி ப்ளஸுக்கு மட்டும் தான் பண்ணலாமா அப்படின்னா இல்லை, மைனஸ்க்கு பண்ணிக்கலாம். ஜீரோ வருதா, மல்டிப்ளிகேஷனுக்கு பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி டிவிஷனுக்கு பண்ணிக்கலாம், ஃப்ளோ டிவிஷன் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸி தான். இந்த அசைன்மெண்ட் மட்டும் என்ன நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஒரு க அந்த வேல்யூ வந்து அசைன் பண்ணிட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
இப்போ இந்த அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர்ஸ் இன் Python பற்றி பார்த்தீங்கன்னா இவ்வளோனா இருக்குது. ஈக்குவல் இருக்குது, ப்ளஸ் ஈக்குவல் இருக்கும். இந்த டெஃபினேஷன் பார்த்தீங்கன்னா assignment operators are used to assign the values, அவ்வளோதான் சிம்பிளாக. Some also perform an operation before the assessment assignment. So நம்ம வேல்யூ சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த லூப்ஸ் கான்செப்ட்னா படிப்போம். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். அதுக்கப்புறம் நிறையா ரியல் கேஸ்லையும் யூஸ் பண்ணுவோம். அந்தந்த எக்ஸாம்பிள் பார்க்கும்போது அந்தந்த கான்செப்ட் வரும்போது நம்ம இதை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு எதுனால இது நம்ம யூஸ் பண்ணுறோம், எதுனால நம்ம ஒன்ஸ் ஃபைன் நம்ம இது பண்ணிவிட்டு எதுக்கப்புறம் ஏன் நம்ம சேஞ்ச் பண்ணுறோம் வேல்யூவை அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். ஸோ இந்த ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே floor divide and assign assignment, exponential and assignment எல்லாமே இதில் கவர் ஆகிருக்கும். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் ஆப்ரேட்டர். இப்போது கம்பேரிசன் ஆப்ரேட்டரில் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் ஈக்குவல் not equal, அதுக்கப்புறம் greater than, less than, greater than or equal to, less than or equal. இப்போ ஏ ஈக்குவல் டு ஃபைவ்னு ஒன்று எடுத்துப்போம், பி ஈக்குவல் டு ஃபைவ்னு எடுத்துப்போம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இது ரெண்டும் ஈக்குவலான்னு கேட்கேன். இந்த கம்பேரிசன் ஆப்ரேட்டர் என்ன பண்ணும் அப்படின்னா ரெண்டு வேல்யூவை ரெண்டு ரெண்டு வேரியபிளை கம்பேர் பண்ணிவிட்டு இந்த பர்டிகுலர் கண்டிஷன் வந்து ட்ரூவாக மீட் ஆச்சு அப்படின்னா ஒன்று ட்ரூ மீட் ஆச்சுன்னா, மீட் ஆகலைன்னா ஃபால்ஸ், அவ்வளோதான். இப்போ A equal to equal to பியான்னு கேட்குறேன். ஏவும் ஃபைவ் தான், பியும் ஃபைவ் தான், ரெண்டுமே மீட் ஆகுது. அப்போ நம்ம ரன் பண்ணும்போது நமக்கு ட்ரூன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதே நான் வந்து not equal to அப்படின்னு நான் கொடுக்கும்போது என்ன ஆகும், அந்த இடத்துல ஃபால்ஸ்னு வரும். ஏன்னா ரெண்டுமே not equal to. So இந்த இடத்துல நம்ம இப்போ வந்து பத்துன்னு வச்சுப்போம், இந்த இடத்துல வந்து நம்ம அஞ்சுன்னு வச்சுப்போம். இப்போ ஏ வந்து பியோட கிரேட்டர் தென்னா அப்படின்னு நான் கேட்குறேன். ஆமாம், நம்ம பார்க்கும்போதே தெரியுது ஏ வந்து பியோட கிரேட்டர் தான், இப்போ ட்ரூ. இப்போ ஏ வந்து ஏ வந்து பியோட லெஸ் தென்னான்னு கேட்கும். இல்லை, ஏ வந்து பெருசு, பி தான் சின்னது. அப்போ வந்து இல்லை, ட்ரூ இல்லை. இப்போ ரன் பண்ணும்போது நமக்கு என்ன வரும், ஃபால்ஸுன்னு சொல்லிட்டு வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம், இப்படி கூட பண்ணிக்கலாம். ஸோ பி வந்து லெஸ் தென் ஏவான்னு கேட்கலாம். ஸோ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுது, ஆமாம் பி வந்து லெஸ் தென் ஏ தான். ஸோ பி வந்து சின்ன வேல்யூ தான், அப்போ ட்ரூ. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து B less than or equal to போட்டுக்கலாம். Less than or equal to நான் என்னென்னு அர்த்தம்னா இந்த ஏ வந்து இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல இதே நான் ஃபைவ்னு வச்சுக்குவேன். ஸோ இதே நான் ஃபைவ்னு ஆக்கிக்குவேன். இப்போ நான் நார்மலாக பி லெஸ் தென் ஏ எப்படின்னு கேட்கேன். இப்போ என்ன ஆகும், ஃபால்ஸ்ன்னு சொல்லிட்டு வருது. ஏன்? கிரேட்டர் தென்னும் கிடையாது, லெஸ் தென் ரெண்டுமே ரெண்டு வேல்யூமே லெஸ் தென் கிடையாது, ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து ரெண்டுமே இல்லை, ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ நான் லெஸ் தென் ஆர் ஈக்குவல்னு கொடுத்தேன்னா இந்த பர்டிகுலர் ஃபைவ் இருக்குல்ல, இந்த பர்டிகுலர் ஃபைவ் அதையும் சேர்த்து எடுத்துக்கிறோம்.
அப்போது ஏன்னா இப்போ பி ஈக்குவல் டு ஃபைவ்னு கொடுத்துருக்கோம். இப்போ b less than or equal to ஏன்னா ஃபைவையும் சேர்த்து எடுத்துக்கோ. ஃபைவ் வந்து லெஸ் தெனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஃபைவ் வந்து லெஸ் தெனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஃபைவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். ஓகே, அந்த கண்டிஷனுக்கு ஃபைவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பி ஃபைவோட லெஸ் தெனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அந்த கண்டிஷன் மீட் ஆயிடுச்சுன்னா எனக்கு ட்ரூன்னு சொல்லு, இல்லைனா ஃபால்ஸ்ன்னு சொல்லு. இப்போ வந்து நமக்கு ட்ரூன்னு வரும் ரன் பண்ணும்போது. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ இந்த less than or equal to greater than or equal டுனா loops concept போகும்போது, ஒய் லூப்ஸ்னால் போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், equal to equal to a greater than a less than a greater than or equal to b a less than or equal to. இந்த இந்த ப்ரோக்ராமிங் ரன் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இந்த greater than or equal to less than or ஈக்குவல்னா ரொம்பவே ஈஸி தான். அந்த பர்டிகுலராக அந்த நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ எடுத்துக்கிட்டு அதை வந்து ரிட்டர்ன் பண்ணோம். ஸோ இவ்வளோ தான் கம்பேரிசன் ஆப்ரேட்டர், ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ். இது லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸ் அப்படின்னா இப்போது இந்த இடத்துல நம்ம வந்து கம்பேர் பண்ணோம் பி கிரேட்டர் தேன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு கம்பேரிசன் ஆப்ரேட்டர் வச்சு ரெண்டு கண்டிஷனே ட்ரூ ஆச்சுன்னா, இப்போ இந்த இடத்துல பாருங்கள் ஏ கிரேட்டர் தென் ஃபைவ், நான் இங்கே நான் டைப் பண்ணுறேன், ஏ ஈக்குவல் டு டென்னு வச்சுக்கோங்க. நான் புதுசாக ஃப்ரெஷ்ஷாக போடுறேன். B equal to B equal to ஒரு டுவெல் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த பர்டிகுலராக நான் யூஸ் பண்ணுறேன் என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்பர் நான் ஏன்னு இருக்கா, ஸோ ஏ வந்து கிரேட்டர் தென் ஃபைவான்னு செக் பண்ணுறேன். ஓகே, நான் இதை பிரிண்ட்டுக்குள்ளே போட்டுக்கிறேன். ஸோ பார்க்கும்போது நமக்கு தெரியும், ஆமாம் ஏ வந்து ஃபைவ் தான், சாரி ஏ வந்து கிரேட்டர் தென் ஃபைவ் தான். ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இன்னொரு பிரிண்ட்டு போடுறேன். ஏ வந்து சாரி பி வந்து கிரேட்டர் தென் ஃபைவ் ஆகுது. ஆமாம், இது வந்து கிரேட்டர் தென் ஃபைவ் தான். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, பிரிண்டில் போயிட்டு ஏ கிரேட்டர் தென் ஃபைவ் ஆகும் நான் செக் பண்ணணும். ஓகே, மல்டிபிள் கண்டிஷன். ஸோ இதில் தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி பி வந்து உங்களுக்கு கிரேட்டர் தென் ஃபைவ் ஃபைவ் அப்படி அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரே இதில் ரெண்டு கண்டிஷன் நம்ம செக் பண்ணியாச்சு. அண்ட் அண்ட்னா என்ன மீனிங்னா லெஃப்ட் சைடு கண்டிஷனும் ட்ரூ ஆகணும், அதாவது அந்த கண்டிஷன் மீட் ஆகணும். செகண்ட் வந்து அந்த கண்டி பி கிரேட்டர் தென் ஃபைவ் அதுவும் நமக்கு மீட் ஆகணும். ஓகேவா? இதில் வந்து ரெண்டுமே மீட் ஆகணும். A greater than five meet ஆகணும், பி கிரேட்டர் தென் ஃபைவும் மீட் ஆகணும். ரெண்டு கண்டிஷன் மீட் ஆனால் மட்டும்தான் இந்த ஆண்ட் என்ன பண்ணும், ட்ரூன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணும். ஒன்று மீட் ஆயிடுச்சு, ஒன்று மீட் ஆகலை. இப்போ நான் எக்ஸாம்பிள் என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல ஃபோர்னு வச்சுக்கிறேன். ஃபோர்னு வச்சுட்டா என்ன ஆகும், கிரேட்டர் தென் ஆகாது. இப்போ ஃபால்ஸு. அப்போ இந்த ஃபஸ்ட்டு கண்டிஷன் ட்ரூ தான், அதை நான் எதுவும் சேஞ்ச் பண்ணலை. இது வந்து கிரேட்டர் தென் ஃபைவ்னா இல்லை, ஃபால்ஸு. அப்போ இந்த கண்டிஷன் ட்ரூ ஆயிடுச்சு. ஓகே, இந்த கண்டிஷன் ட்ரூ ஆகலை. ஒரு கண்டிஷன் வந்து ட்ரூ ஆக ஆக ஆகாட்டி கூட இந்த ஆண்ட் வந்து என்ன ரிட்டர்ன் பண்ணும், ஃபால்ஸ் தான். நான் ஆண்டை பொறுத்தவரை ரெண்டு கண்டிஷனுமே ட்ரூ ஆகணும். இதே இது நம்ம ஆர் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இது ட்ரூவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏதாவது ஒன்று ட்ரூவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டுமே ஃபால்ஸாக இருக்கக்கூடாது. எதுக்கு? ஆருக்கு. இதுவும் ஃபால்ஸாக இருக்கக்கூடாது, இதுவும் ஃபால்ஸாக இருக்கக்கூடாது. ஓகே, ஏதாவது ஒன்று ட்ரூவாக இருந்தாலும் போதும், ஆர் ரிட்டர்ன் பண்ணும். இந்த தான் பார்த்தீங்களா, ட்ரூன்னு ரிட்டர்ன் பண்ணுதா? இந்த கண்டிஷன் ட்ரூ, இந்த கண்டிஷன் ஃபால்ஸ். ஆனால் இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருக்குது. எனி ஒன் ட்ரூவாக இருந்தாலே போதும், இந்த ஆர் வந்து ரிட்டர்ன் பண்ணிடும். இதுதான் ஆர். அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்ரேட்டர் நாட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ரேட்டர் இருக்குது. இது வந்து ரொம்பவே சிம்பிள். பாருங்க, A A equal to equal to டென்னான்னு check பண்ணுறேன். டென்னு தான் நமக்கு தெரியும், நான் செக் பண்ணுறேன். பிரிண்ட்டுக்குள்ளே போடுறேன். So true. Okay, so இந்த இடத்துல நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த இடத்துல நீங்கள் பிரிண்ட்டு போடாமல் கூட இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த செல்லை பொறுத்தவரை இதே நீங்கள் வந்து ஐடிஇ வேறு வேறு ஆன்லைன் கம்பைலர்ஸ்னால் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பிரிண்ட் போட்டு தான் ஆகணும். இது ஒரு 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 செல்லும் கண்டிப்பாக ஒரு ஒரு வேல்யூ ரிட்டர்ன் பண்ணியே ஆகும். ஸோ அதனால் சிங்கிள் லைனில் நீங்கள் இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரூன்னு சொல்லி வருதா? இப்போ இந்த நாட் என்ன பண்ணுன்னா அப்படியே உங்களுக்கு மாற்றி விட்ரும், அவ்வளோதான். ஸோ நீங்கள் இந்த நாட்டுக்குள்ளே நீங்கள் இப்படி போட்டு பாஸ் பண்ணி விட்டீங்க அப்படின்னா இதை ட்ரூவாக இருந்ததை அப்படியே ஃபால்ஸாக மாற்றி விட்டோம். இப்போ அன்னைக்கு ஆல்ரெடி ஃபால்ஸாக இருக்குது. ஸோ திருப்பி ஒரு நாட் போட்டீங்கன்னா என்ன ஆகும்?
ஃபால்ஸாக இருக்கிறத ட்ரூவாக மாற்றி விட்ருவோம். ஸோ இந்த மாதிரி not use case வந்து நிறைய இருக்குது. ஸோ நம்ம பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் பண்ணும்போது பார்ப்போம், அதுக்கான யூஸ் கேஸ் கண்டிப்பாக நிறையா இருக்குது. ஸோ இவ்வளோ தான். ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கே புரியும். ஏ கிரேட்டர் தென் ஃபைவ் ரெண்டு கண்டிஷனும் செக் பண்ணியிருக்காங்க. ட்ரூ அண்ட் ட்ரூனா ட்ரூன்னு ஃபால்ஸ் ரிட்டர்ன் பண்ணும். False or true any one ட்ரூவாக இருந்தாலும் ட்ரூன்னு ரிட்டர்ன் பண்ணிடும். இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணிவிடும். ஸோ அவ்வளோதான் வித்தியாசம் இந்த லாஜிக்கல் ஆப்ரேட்டர்ஸில். ஓகே, அப்புறம் இந்த பிட்வைஸ் ஆப்ரேட்டருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பிட்வைஸ் ஆப்ரேட்டர் அண்ட் இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பெரிய கான்செப்ட்டு. ஸோ நிறையா பேர் இந்த ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரை பெருசாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்செப்ட்டு. எந்த இடத்துல போனாலும் ரொம்ப அதிகமாக யூஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போதைக்கு மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் மட்டும் பார்த்துட்டு இந்த பர்டிகுலர் பிட்வைஸ் ஆப்ரேட்டரும் அண்ட் ஐடென்டிட்டி ஆப்ரேட்டரும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு கீவேர்டு தான், இன்னு நாட் இன்னு. ஸோ இன்னா returns true if the value is present, நாட்னா returns true if value is not present. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இருக்கும் இந்த மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர். இந்த எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இப்போ பிரிண்ட் ஏ இன் ஆப்பிள்னு கொடுத்துருக்கேன்னா, இப்போ ஏ வந்து இந்த ஆப்பிளில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க, ஆமாம் இருக்குது, அதனால் ட்ரூ. இப்போ த்ரீ வந்து இந்த லிஸ்ட்டில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கு, எக்ஸ் வந்து இந்த டப்பிளில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கு, ஆமாம் இருக்குது அந்தந்த வேல்யூ. ஸோ இந்த லிஸ்ட்டு டப்பிளில் நம்ம ஃபியூச்சரில் என்னென்னு பார்ப்போம். அதே மாதிரி நாட்டினை யூஸ் பண்ணி இந்த சி வந்து பனானா இல்லையா not in அப்படி கேட்குது, ஆமாம் இல்லை, so true. Ten not in இந்த லிஸ்ட்டில் இருக்கான்னு கேட்டு இல்லை, ஸோ ட்ரூ. ஸோ இந்த ஏ not in இதில் இருக்கான்னு கேட்குது. ஸோ ஏ வந்து இதில் இருக்குது, ஸோ அதனால் ஃபால்ஸு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஈஸியாக மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே.